என்று திருமொழி நிற்கின்ற உத்தமர் உருவ வேண்டும், உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசவர் உறவுகளவாமை வேண்டும், பெருமை பெரும் கொள்ள வேண்டும், பெருமை பேசாதிருக்க வேண்டும், மர்ம பெண்ணாசையை மறக்க வேண்டும், அது வேண்டும், நின் கருணை இது வேண்டும், நோயற்ற வாழ்னா வாழ வேண்டும் என்றெல்லாம் வேண்டுகிறாய் அருட்பெருஞ்சோதி ராமலிங்க அடிகளார். நோயற்ற வாழ்னா வாழ வேண்டும் அப்படின்னு இருக்காங்க. ஆக ஒரு மனுஷனா பிறந்துட்டோம் அப்படின்னா நோய் இல்லாம வாழ முடியுமா ஒரு மனிதனால? முடியாது. ஏதாவது ஒரு நோய் வந்துதான் தீரும். ஆக நம்ம உடம்புல நோய் வர்றதும் வராதது யார் கையில இருக்கு? நம்மளுடைய கையில இருக்கு. ஆக உள்ளம் பெருங்கோயில், உடம்பு ஆலயம். உள்ளமே பெருங்கோயில், உன் உடம்பே ஆலயம் அப்படின்னா நம்ம உடம்பு தான் ஒரு ஆலயம். அப்ப அந்த ஆலயத்தை சுத்தமா வச்சுக்கணுமா இல்லையா? சுத்தமா வச்சுக்கணும். அது போல நல்லா சாப்பிடணும், நல்லதை சாப்பிடணும், நல்லா குடிக்கணும், நல்லதா பார்த்து குடிக்கணும். இருந்தாலும் கூட இப்படிலாம் சாப்பிடணும் அப்படிங்கிறேன். ஆக நோயற்ற வாழ்வா வாழ வேண்டும் அப்படின்னா ஒரு மனுஷன் நோய் வந்து இறந்து போயிட்டாரு அப்படின்னா உடம்பு வந்து மண்ணுக்குள்ள போகுது. அப்ப அவர் அடக்கம் பண்ணும் பொழுது, மண்ணுக்குள்ள அடக்கம் பண்ணும் பொழுது அந்த மண்ணுக்குள்ள அவர் கூட வரப்போறது என்ன?
என்ன?
கட்டிய வீடு வருமா?
இல்ல.
கட்டிய மனைவிகள்லாம் வருவாங்களா?
இல்லையே.
பெத்த பிள்ளைகள் வருவாங்களா?
வரமாட்டாங்க.
காசு பணம் எதுவும் வருமா?
ஆஹா ஆஹா.
உசுறு கூட வராது.
ஆமா.
ஆனா ஒன்னே ஒண்ணுதான் கூட வருமா?
என்ன சாமி?
ஒன்னே ஒண்ணு என்ன?
என்னது?
புண்ணியம் வருமா?
புண்ணியம்.
செஞ்ச பாவம் புண்ணியத்தெல்லாம் பேசுவாங்களா?
ஆ.
என்ன அதெல்லாம் பேச மாட்டாங்க. எத்தனை நாள் அதை பேசுவாங்க?
ஆமா. ஆ.
ஒரு அஞ்சு வருஷம், ஒரு பத்து வருஷம் பேசுவாங்களா?
ம்.
பத்து வருஷம் கழிச்சு அந்த நம்ம பண்ணக்கூடிய அந்த பாவ புண்ணியத்தெல்லாம் பேசக்கூடிய ஆளுகளும் அவங்களுடைய வாழ்க்கை முடிஞ்சு போச்சு அப்படின்னா அந்த பாவ புண்ணியத்தை பேசுறதுக்கு ஆள் இல்லை.
ஆள் இருக்க மாட்டாங்க.
ஆக பாவ புண்ணியம் அதுவும் கூட வராது.
ம்.
ஆக அந்த மண்ணுக்குள்ள கூட வரப்போறது என்ன அப்படின்னா, அந்த சாப்பிட்டு வளர்த்தான் பாருங்க, இந்த மனுஷன் போய் சாப்பிட்டு வளர்த்தான் பத்தியில அந்த உடம்பு, அது மட்டும்தான் அந்த மண்ணுக்குள்ளே கூட வருமா?
உடம்பு.
நல்லா யோசிச்சு பாருங்க.
ம்.
அவன் சாப்பிட்டு வளர்த்த அந்த உடம்பு தான் அவன் கூட மண்ணுக்குள்ள வர்றது. அதனால அந்த உடம்ப நம்ம தான் பாதுகாத்துக்கணும். அப்ப பாவம் புண்ணியம் பண்ணாம இருக்கணும் அப்படிங்கிறேன்.
ஆ.
பாவம் புண்ணியம் பண்ணாம இருக்க முடியுமா ஒரு மனுஷனால?
அது எப்படி சாமி முடியும்?
முடியாதுல்ல.
ஆ.
அது போல வாழ்ற வரைக்கும், இருக்கிற வயசு வரையும் பாவம் புண்ணியம் பண்ணாம நல்லபடியா வாழுங்க.
ம்.
அடுத்த நிமிஷம் வந்து நிச்சயம் இல்லாத வாழ்க்கை. ரெண்டு நாள் முன்னாடி என்ன ஆணுச்சு நம்ம நாட்டுல? அகமதாபாத்ல இருந்து லண்டனுக்கு போயிருந்த விமானம் ஏதோ ஒரு வகையில கீழே விழுந்து வெடிச்சு சிதறிடுச்சு. அதுல எத்தனை பேர் பயணிச்சாங்க? இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர்.
ம்.
இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர்ல இருநூத்தி நாற்பத்தி ஒரு பேரோட உயிர் வந்து போயிருச்சு. ஆனா ஒருத்தன் மட்டும்தான் தப்பிச்சிருக்காரு.
ஆமாம் ஆமாம்.
இப்ப அதுலயும் ஒரு அதிர்ச்சி சம்பவம். அதுல ஒரு ஆள் உயிர் பிழைச்சார் இல்லையா? இப்ப என்ன செய்தி வெளியாகிட்டு இருக்கு அப்படின்னா, இந்த இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர்ல எல்லாருமே இறந்து போயிட்டாங்க.
ஆமாம். ம்.
இந்த மனுஷன் மட்டும் எப்படி தப்பிக்கலாம்? இவர் மட்டும் எப்படி குதிச்சு வெளில வந்தாரு? அப்ப இவர் மேல ஏதோ ஒரு செய்தி இருக்கு, இவர் மேல ஏதோ ஒரு புகார் இருக்கு, இவரை முத விசாரிக்கணும்.
ஆஹா. உயிர் தப்பி அவர் ஓடி வந்தார்.
அந்த நாட்டுக்கு இவருக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆ.
ஆக இதுல என்ன என்ன தெரியுது அப்படின்னா, ஏண்டா உயிர் பொழைச்சது ஒரு குத்தமாடா அப்படின்ற மாதிரி இருக்கு. அது போல வாழ்ற வரைக்கும் பாவம் புண்ணியம் பண்ணாம, இப்ப பாவம் புண்ணியம் அப்படிங்கிறனே ஒரு சின்ன கதை.
ஆ. என்னது?
என்ன கதை அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய ஊருங்க.
ஆ.
அந்த ஊர்ல வந்து ஒரு மலை இருக்கு. அந்த மக்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய செய்தி ஒண்ணு வருது.
ம்.
அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய செய்தி. என்ன செய்தி அப்படின்னா, இந்த மலையில இருக்கக்கூடிய இந்த மலையில வந்து ஒரு கடவுளை வந்து காட்சி தர்றாரு.
செய்தி. ஆ.
கடவுளை காட்சி தந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க செஞ்ச பாவங்கள்லாம் ஒரு ஓலைச்சுவடிகள்ல எழுதிட்டு வாங்க, அந்த பாவத்தெல்லாம் தீர்த்து வைக்கிறேன், உங்கள் நல்ல விஷயங்கள் நான் வந்து நடத்தி காட்டுறேன் அப்படின்னு சொல்றாரு.
ஆ. ஆ. யாரும் அந்த ஊர் மக்கள்கிட்ட? ஆ.
ஆமா, அந்த கடவுள் வந்து அப்படி சொல்றாராம்.
சரி.
அந்த செய்தி ஊரு ஃபுல்லா பரவிருச்சு, ஊரு பூரா பரவிருச்சு.
ஆ.
அந்த செய்தியை கேட்டு மக்கள்லாம் என்ன பண்றாங்க, தாங்கள் செஞ்ச அந்த பாவங்கள் எல்லாம் ஒரு சின்ன சின்ன ஓலைச்சுவடிகள்லயோ துண்டு சீட்லயோ எழுதி அந்த மலை மேலே ஏறி போய்கிட்டு இருக்காங்க.
ஆ. ம். ஆ. சரி.
வரிசையா வந்துகிட்டு இருக்காங்க மக்கள்லாம்.
ஆ.
அப்போ ஒரே ஒருத்தர் மட்டும் வெறுங்கையோட வந்துகிட்டு இருக்காங்க.
ஆ.
ஏன்னா எல்லாருமே செஞ்ச பாவங்கள்லாம் எழுதிக்கிட்டு போறாங்க, பாவம் பண்ணவங்க தானே மேலே போகணும் மன்னிப்பு கேட்க.
ஆ. ஆமா ஆமா.
அப்போ ஒருத்தர் மட்டும் வெறுங்கையை வீசிக்கிட்டு இப்படி போய்கிட்டு இருக்காரு.
ஆ.
அப்போ ஒருத்தர் ஒரு மனிதர் பார்த்து கேட்கிறாரு, ஐயா எல்லாருமே பாவம் செஞ்சிருக்காங்க, ஓலைச்சுவடிகள்ல எழுதி மலைக்கு கொண்டு போறாங்க, ஆனா நீங்க மட்டும் வெறுங்கையோட வரீங்களே, என்ன காரணம் அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த ஐயா சொல்றாரு, ஏங்க அவங்க செஞ்ச பாவங்கள்லாம் ஓலைச்சுவடியில எழுதி எழுதிட்டு மேலே போறாங்க, ஆனா நான் செஞ்ச பாவங்கள்லாம் கொஞ்சம் நஞ்சமா எழுதி கையில கொண்டு போக முடியல, நான் செஞ்ச பாவம்லாம் பின்னாடி வண்டியில ஏத்திட்டு வர்றாங்க, ஓலைச்சுவடிலாம் கட்டுக்கட்டா வருது அப்படின்னு.
ம். ஆ. ஆ. சரி. ஆ. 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 ஓஹோ.
அப்ப பாருங்க அந்த மனுஷன் எவ்வளவு பெரிய பாவம்லாம் செஞ்சிருக்காரு அப்படின்னு, எந்த அளவுக்கு.
ஆ.
அது போல இருக்கிற வரையும் நல்லா வாழணும், அடுத்த நிமிஷம் நிச்சயம் இல்லாத வாழ்க்கை இருந்தாலும் கூட இப்பேற்பட்ட பெருமையான இடத்துல வந்து கொண்டிருக்கும் பொழுது கடவுள் ஏன் கல்லானான், மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
ம்.
கடவுள் ஏன் கல்லானான், மனம் கல்லாய் போன மனிதர்களாலே. கொடுமையை கண்டவன் தன்னை இழந்தான், அதை கோபித்து தடுத்தவன் சொல்லை இழந்தான்.
கொடுமையை கண்டவன் தன்னை இழந்தான், அதை கோபித்து தடுத்தவன் சொல்லை இழந்தான்.
இரக்கத்தை நினைத்தவன் தன்னை இழந்தான், இரக்கத்தை நினைத்தவன் தன்னை இழந்தான். அவன் எல்லோருக்கும் நல்லவன் பொன்னை இழந்தான், எல்லோருக்கும் நல்லவன் பொன்னை இழந்தான். கடவுள் ஏன் கல்லானான், மனம் கல்லாய் போன மனிதர்களாலே. சதி செயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி.
அங்கு சதி செய்ய நினைப்பவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி.
உண்மையை சொல்பவன் சதிகாரன், உண்மையை சொல்பவன் சதிகாரன், அவன் எல்லோருக்கும் ஆண்டவன் அதிகாரம், எல்லோருக்கும் ஆண்டவன் அதிகாரம். கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே. நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனில் நரசாட்சி.
நம் நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனி அரசாட்சி.
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி,
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி.
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி, அரங்கத்தில் வராது அவன் சாட்சி. கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே. கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே. நன்றி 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 நன்றி. இப்பேற்பட்ட இடத்திலே பாடிக்கொண்டும் பேசிக்கொண்டு வந்தாலும் கூட அணிந்திருக்கக்கூடிய இடமோ வேலுமலை சாரல் இப்பேற்பட்ட இடமாக விட்டது. எப்பேற்பட்ட இடம் என்று பார்க்கின்ற பொழுது அகங்காரம் உள்ளடக்கி ஆயிரம் சுற்றறுத்து தூங்காமல் தூங்கி சுகம் பிறந்த களம் இதெல்லாம் பாடுகின்ற சித்தர்களும் யோகிகளும் தவரசிகளும் வாசம் செய்யக்கூடிய இந்த இடம்தான் வேலுமலை சாரல். தேவயாகம், பூதயாகம், புதிர்யாகம், மானுட யாகம், பிரம்மயாகம் போன்ற யாகத்தை எல்லாம் செய்கின்ற முனிவர்கள் எல்லாம் இருக்கின்ற இந்த இடத்திற்கு பேர்தான் வேலுமலை சாரல். அஞ்ஞானம், விஞ்ஞானம், ஆத்ம ஞானம், பரமஞானம், சிவஞானம் போன்ற ஞானத்தை அடைந்த ஞானிகள் எல்லாம் இருக்கின்ற இந்த இடத்திற்கு பேர்தான் வேலுமலை சாரல். அது மட்டுமா, தணிக புராணத்தை பாடினாரே கச்சி முனிவராகப்பட்டவர் இந்த இடத்தை பார்த்துதான் தேனும் செந்தன் இடிகளும் தீஞ்சுவை கனிகளும் மூணும் துய்ப்பன உடுப்பன மரதலைகள் வானம் தோஞ்சினி ஆடோ மனிவர் இருப்ப ஏனம் சூழ்ந்து குன்றவர்க்கு நல்ல குறவென்று என்று பாடியிருக்க வேண்டும். நாமும் இந்த இடத்தை பார்க்கின்ற பொழுது இந்த இடத்தை பார்க்கின்ற பொழுது நான் எவ்வளவோ இடத்துக்கெல்லாம் நான் வந்து போயிருக்கேன், எவ்வளவோ இடத்துக்கெல்லாம் நான் போய் பார்த்திருக்கேன். ஆனா இது மாதிரி ஒரு இடத்த நான் பார்த்திருக்கேனா? இதெல்லாம் ஒரு இடமா? இன்னைக்கு வந்திருக்கேன் பாருங்க, இதெல்லாம் ஒரு இடமாங்க? இது இடமே கிடையாது. ஏன் சொல்றேன் அப்படின்னா இதெல்லாம் இடமே கிடையாது, பூரா கலப்படம். என்னங்க பண்ணி வச்சிருக்காங்க பின்னாடி? பூரா கலப்படமா இல்லையா? நல்லா பாருங்க, என்னென்ன கலந்துருக்கு? ஆறுகள் கலந்துருக்கு, மலைகள் கலந்துருக்கு, மரம் செடி கொடிகள், இது அத்தனையுமே கலந்துருக்கு இல்லையா? இதை வச்சு நான் கலப்படம் அப்படிங்கிறேன். இப்ப கலப்படத்துல பல வகையான கலப்படம்லாம் இருக்கு. இப்பெல்லாம் எதை இதுல கலப்படம் பண்றாங்க? அரிசியில கலப்படம் பண்றாங்க, எண்ணெயிலாம் கலப்படம் பண்றாங்க, தண்ணியில கலப்படம் பண்றாங்க. இத்தனை எல்லாம் கலப்படம் பண்றாங்களா இல்லையா? இத்தனை கலப்படங்கள் இருந்தாலும் கூட அந்த கலப்படத்தெல்லாம் நம்ம நாடத்துல எடுத்து போட்டோம்னா இங்க கலப்படம் ஆக்கக்கூடாது. ஆக நான் ஒரு கலப்படம் பண்ணலாம்னு நினைக்கிறேன். பாட்டிலே கலப்படம், பாட்டிலே கலப்படம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இப்ப பாருங்க எப்படி கலப்படம் பண்றேன்னு.
நீலவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா, நான் வரைந்த பாடல்கள் நீலம் பூத்த கண்ணிலா, வராமல் வந்த என் தேவி. நீலவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா, நான் வரைந்த பாடல்கள் நீலம் பூத்த கண்ணிலா, வராமல் வந்த என் தேவி.
நீலவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா.
ஊரெல்லாம் உன் பாட்டுத்தான் உள்ளத்தை மீட்டுது, நாளெல்லாம் உன் பார்வைதான் இன்பத்தை கூட்டுது. நீ எல்லாம் தெய்வம் வேறது, நீ என்னை சேரும் நாளிது. ஓகோ ஊரெல்லாம் உன் பாட்டுத்தான் உள்ளத்தை மீட்டுது. ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ உன் பேர சொல்லும் ரோசாப்பூ, காற்றில் ஆடும் தனியாக என் பாட்டு மட்டும் துணையாக. கண்ணாடி பார்க்கையில அங்க முன்னாடி உம்மோகந்தான், கண்ணே நீ போகையில கொஞ்சம் கொலுசாயம் மனந்தான். நிழலுக்கோ நெத்தி சுருங்காம ஒரு கொடையாக மாறட்டுமா? பாத மேல பூத்திருப்பேன், கைரேக போல சேர்ந்திருப்பேன்.
சிந்து நதிக்கரையோரம் அந்தி நேரம் எந்த தேவி பாடினாள், புது கீதம் பாடினாள், புது பூவை போல சூடினாள். சிந்து நதிக்கரையோரம் அந்தி நேரம்.
சீதாவை பிரித்தது மான்தான் புள்ளி மான்தான், தோதாக சேர்த்தது மான்தான் அனுமான்தான். நாங்கள் அனுமான்கள், வாழ்க இளம் மான்கள். கல்யாணமே வைபோகம்தான், பூந்தேரிலே ஊர்கோலந்தான். தேவதை போலொரு பெண் இங்கு வந்தது தம்பி, உன்னை நம்பி இந்த மைத்துனன் கைத்தடம் பற்றிட வந்தது தம்பி தங்க கம்பி.
ஆத்தி உன்னே காணாத நெஞ்சு காத்தாடி போலாகுதே. பொழுதாகி போச்சு விளக்கேற்றியாச்சு பொன்மானே உன்னை தேடுது. ராசாத்தி உன்னை காணாத நெஞ்சு காத்தாடி போலாகுதே.
தேடும் கண்பாவை தவிக்க துடிக்க, தேடும் கண்பாவை தவிக்க துடிக்க, சொன்ன வார்த்தை காற்றில் போனதோ வெறும் மாயமானதோ. தேடும் கண்பாவை தவிக்க துடிக்க,
கடலலை கால்களை முத்தமிடும் புதுக்களை, சத்தமில்லாத முத்தங்களை, சத்தமில்லாத முத்தங்களை கத்து தந்தால் இந்த கண்ணியலை. கடலலை கால்களை.
வசந்த கால கோலங்கள் வானில் விழுந்த கோடுகள், களைந்திடும் கனவுகள் கண்ணீர் சிந்தும் நினைவுகள். வசந்த கால கோலங்கள் நானும் நீயும் நாளைதான் மாலை சூடலாம், வானம் பூமியாவுமே வாழ்த்து பாடலாம். விழியில் ஏன் கோபமோ விரதமோ தாபமோ,
விழியில் ஏன் கோபமோ விரதமோ தாகமோ.
ஸ்ரீதேவியே என்னாவியே நீ இங்கே நான் தான் அங்கே. நீலவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா, நான் வரைந்த பாடல்கள் நீலம் பூத்த கண்ணிலா வராமல் வந்த என் தேவி.
நன்றி நன்றி நன்றி. இப்படியாக பாடிக்கொண்டே வேள்விமலை சாரலின் அருகாமையிலே வந்துவிட்டாலும் கூட எங்க மனிதர்களின் நடமாட்டம் ஏதும் இருக்கின்றதா? குரலோசை ஏதும் இருக்கின்றதா? சத்தம் சத்தம் ஏதும் இருக்கின்றதா? இல்லையே. என்ன வெறும் குருவிதான் கத்துது. நீலாக்கி போயிட்டாங்களா? அப்படியா? அப்ப சத்தம் வருமா வராதா? இவ்வளவுதான் கத்த முடியுமா? ஒண்டிய கொட்டிடுவோம். ஏங்க உள்ள எத்தனை பேருங்க காவல் இருக்காங்க? கோவங்கள் வருதா இல்லையா? மூணு பேர் காவல் இருக்காங்க. அப்ப ரெண்டு பேர் ரெண்டு பேர் சத்தம் கேட்கணும். அப்ப ஒரு ஆள் மட்டும் கத்த முடியாம கத்துறாரு. ஏன் அவர் கத்தணுமா இல்லையா?
அவர் முட்டிட்டு இருக்காரு.
முக்கிக்கிட்டு இருக்காரா? என்னத்தை முக்குறாரு? கத்தணும். நான் எப்படி இங்க கத்திக்கிட்டு இருக்கேன்? அது மாதிரி கத்துறதா இல்லையா? எவ்வளவு பெரிய உடம்பு வச்சிருக்காரு, கத்துறதா இல்லையா? ஆளணும் சத்தம் கேட்கணும். அப்ப அவர் கத்தல இல்ல, அவர்கிட்ட நேர்ல இருந்து பேசிக்குவோம். ஒரு ஆள் இல்லாதப்ப அவரை பத்தி நம்ம பேசுற தப்பு இருந்தாலும் கூட ஆளணும் சொல்கின்ற இனிமையான ஒரு லோசையாகப்பட்டது கேட்கின்றது. மிகவும் இனிமையாக பேரியாழ், மகரையாழ், சகோடையாழ், செங்கோட்டியாழ் மற்றும் புல்லாங்குழல் போன்ற இசைக்கருவியில் இருந்து எழுகின்ற நாத்தை கேட்டாலும் ஒரு பெண்ணாகப்பட்டவள் தனது தோழிமார்களுடன் திணைப்புணத்தை காவல் காத்து வருகின்றாள். பெண்ணாகப்பட்டவள் எப்பேற்பட்டவள் என்று பார்க்கின்ற பொழுது இவளை எப்படியெல்லாம் வர்ணித்தாக வேண்டும் என்று பார்க்கின்ற பொழுது ஹலோ சாணி சரி சாணி சாணி சமகாமரி சாணி சரி சாணி சாணி சமகாமரி பத சாணி சரி சாணி சாணி சமகாமரி பத ச ச ச நிரி ரி க க க ம ம ம பா சாணி த ப ம க ரி சரி. கீரவாணி இரவிலே கனவிலே பாடவாணி இதயமே உருகுதே அடியே நடி சோதனை தினம் வாலிப வேதனை தனிமையில் எங்கதி என்னடி சங்கதி சொல்லடி வாணி கீரவாணி இரவிலே கனவிலே பாடவாணி இதயமே உருகுதே.
கரி சபமக பாணி கரி கரி நீ பாணி பார்த்ததால் தானடி சூடானது மார்கழி நீ சொன்னதால் தானடி பூ பூத்தது பூங்கொடி. இந்த வனம் எங்கிலும் ஒரு சுரம் கேட்கிறேன், அதை உன்னை பார்த்ததும் நான் தினம் பார்க்கிறேன். மலரில் மலராய் விழுந்தேன். தலைவனை நினைந்ததும் தலையணை நினைந்ததும் அதற்கு ஒரு விடை தருவாய். கீரவாணி இரவிலே கனவிலே பாடவா இதயமே உருகுதே. புலி வேட்டைக்கு வந்தவன் கோயில் வேட்டைதான் நாடினே. புயல் போலவே வந்தவன் பூந்தென்றலாயாகினே. தவம் புரியாமலே ஒரு வரம் கேட்கிறே, உந்தன் மடி மீதிலே ஒரு இடம் கேட்கிறே. மலரில் மலராய் விழுந்தேன். வரவுகள் எவனது உறவுகள் எனதினம் கனவுகள் பல வளர்த்தேன். கீரவாணி இரவிலே கனவிலே பாடவாணி இதயமே உருகுதே. அடியே நடி சோதனை தினம் வாலிப வேதனை தனிமையில் என்கதி என்னடி சங்கதி சொல்லடி வாணி கீரவாணி இரவிலே கனவிலே பாடவாணி இதயமே உருகுதே. நன்றி. ஏன்னா யானைக்கு அடிச்சு இருக்கும், மனுஷனுக்கு அடிக்கடி இருக்கும். கொஞ்சம் சரிக்கரிச்சு இருந்தாலும் கூட கையிலே கவனம் கொண்டு சோயினும் சொத்தத்துடன் திணிப்புணத்தை காவல் காத்து வருகின்ற பெண்ணாகப்பட்டவள் யாராக இருக்கலாம் என்று பார்க்கின்ற பொழுது சுந்தரம் நிறைந்ததும் உன் பொன் சிறந்த மங்கை இவள்.
சுந்தரம் நிறைந்தரும்பும் பொன் சிறந்த மங்கை இவள்.
இந்த உலகிங்கு என் வந்தாய், ஏன் வந்தாள், ஏன் வந்தாள்? அந்தர மிகுந்த தேவர் துந்திபி முழங்க வந்த
சுந்தர மிகுந்த தேவர் தும்பிவி முழங்கி வந்த
இந்திரன் வணங்கும் எங்கள் கந்த சாமிக்கு தகுந்த சுந்தரம் நிறைந்த தும்பும் புன் திறந்த மங்கை இவள் இந்த உலகிங்கு என் வந்தாள், ஏன் வந்தாள், ஏன் வந்தாள்?
ஏன் வந்தான்?
இங்கு யாரோ ஒரு ஆடவர், யாரோ ஒரு காவல்காரர், யாரோ ஒரு சின்ன பையன் அங்குமிங்குமாக நடைபோட்டுக் கொண்டிருக்கின்றார். அவரை சந்திப்போம். முதல் கழகத்திற்கு வழிகளை பற்றி சிந்திப்போம். நமோ நாராயணா.